சமண மதத்தின் தோற்றம். சமணம் அதாவது ஜெயின் என்னும் சொல் ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லில் இருந்து பெறப்பட்டதாகும். ஸோ சமணம் அப்படின்றனா ஜினா அப்படின்ற சமஸ்கிருத சொல்லிருந்து பெறப்பட்டது. அதன் பொருள் என்னன்னா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது என்பதாகும். ஸோ சமணம் அல்லது ஜினா அப்படின்னா என்னன்னா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது என்பதாகும். முதல் தீர்த்தங்கரர் ரிஷபர். சமண மதத்தினுடைய முதல் தீர்த்தங்கர் ரிஷபர், ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர் ஆவார். முதல் தீர்த்தங்கர் ரிஷபர், கடைசி தீர்த்தங்கர் மகாவீரர். மகாவீரர் தலை சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லி பொருள். மகாவீரர்னா தலை சிறந்த வீரர். வர்த்தமானர் அப்படின்னா செழிப்பு என்று பொருள். வர்த்தமானர் அப்படின்னா செழிப்பு. சமணம் திகம்பரர் சுவேதாம்பரர் என இரு பிரிவுகளாக பிரிந்தது. ஸோ திகம்பரர் சுவேதாம்பரர் எந்த சமயத்தை சார்ந்தது அப்படின்னா சமண மதம். மகாவீரரின் தலைமைச் சீடரான கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். மகாவீரனுடைய போதனைகளை தொகுத்தவர் யார் அப்படின்னா கௌதம சுவாமி. அதன் பெயர் ஆகம சித்தாந்தம் எனப்படும்.